நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் எங்க மேலதான் சார் ஆக்ஷன் எடுப்பாங்க.
மேடம், எனக்கு நான் வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களா பேசுறேன் மேடம். நீங்க ஆபீசரா பேசுங்க, நீங்க உங்க குடும்ப கதை பேச வேணாம்.
விடுங்கப்பா விடுங்கப்பா, என் தலையெழுத்து ஏதோ அதுதான், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க
எனக்கு என் பொருள் வேணுமே, உங்க குடும்பத்தை பத்தி என் குடும்பம் அப்ப 800 குடும்பம்
விடுங்கப்பா. அது அவ்வளவுதான். 800 குடும்பத்துக்கு நீங்க கேள்வி கேக்குறீங்க பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா உங்களை.
சொல்லுங்க. ஆமா, எத்தனை நேத்து நீங்க தரலன்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கோம்.
இல்ல இல்லப்பா, நீங்க ரொம்ப பிடிச்சிருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
4 மாசம் மேடம், 4 மாசம், ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, 4 மாசம். என்ன மெசேஜ் மட்டும் எனக்கு வந்துட்டு இருக்கு, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். அது வேற என்னன்னு தெரியல, அது வேற இப்ப நோண்டுறேன். யார்கிட்ட காட்டணுமோ காட்டுறேன். என்ன என்ட்ரி போடுறீங்க? இந்த திருட்டு வேலை தானே வேணான்றது. ரெக்கார்ட் எடுத்துட்டு இருக்கா? இங்க பார், நான் பொருள் வாங்கல, இப்ப வந்து என்ட்ரி போட்டுட்டு இருக்காங்க. இந்த வேலை எதுக்கு உங்களுக்கு?
ஏன் மேடம் அப்படி ஏன் இந்த தப்பு பண்றீங்க மேடம்?
நான் பொருளே போடவே இல்லப்பா.
இப்ப எதுக்கு இந்த மாசம் என்ட்ரி பண்றீங்க? நான் பொருள் வாங்கினா போன மாசத்துக்கு ஏன் போடுறீங்க இது?
இந்த மாசம் தான் போடவே இல்லைங்கப்பா, போடவே இல்லைங்கப்பா.
இங்க பாருங்க, போன மாசத்துக்கு இப்ப எழுதுறாங்க இவங்க, நான் வந்ததுக்கு அப்புறம். அப்ப ஏதோ ஃப்ராட் பண்றாங்க தானே அர்த்தம்.
அட கடவுளே,
இங்க இப்ப எதுக்கு எழுதுறீங்க இத? இப்ப எதுக்கு எழுதுறீங்க இத? என்ன எழுதுறீங்க? கடகடன்னு கடகடன்னு சக்கரை கொடுத்த மாதிரி கோதுமை கொடுத்த மாதிரி எழுதுறாங்க.
அட கடவுளே கடவுளே, இல்லை எழுதலப்பா, நானு
சரி, இப்ப எதுக்கு எழுதுறீங்க? video ரெக்கார்டு இருக்கு, சும்மா கிடையாது.
நான் எழுதலப்பா.
இப்ப ரெக்கார்டு இருக்கு, நான் காட்டுடா திருப்பி. இப்ப எதுக்கு இதை எழுதுனீங்க?
இருங்க ஒரு நிமிஷம்.
இப்ப எதுக்கு இதை எழுதுனீங்கன்னு நான் கேட்டேன்.
நீங்க இந்த மெசேஜ் வந்தது நீங்களே அதை காட்டுங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் காட்டுங்க.
இது நீங்க உங்க தப்பா, இது எதுக்கு இப்ப எழுதுறீங்க?
நீங்க கார்டை கொடுத்துருக்கூடாது தலைவரே.
பண்றீங்களா?
நீங்க கார்டு கொடுத்தீங்க, ஏன் கார்டு கொடுத்தீங்க?
இதை எதுக்கு எழுதுறீங்க? கார்டை வேண்டி எப்படி எழுதுறாங்க பாரு.
கார்டு கொடுத்தீங்க நீங்க கார்டு.
எதுக்கு இப்ப எழுதுறீங்க?
அப்புறம் நீங்க எழுதுறீங்க மேடம்?
இப்ப எதுக்கு எழுதுறீங்க?
ஏன் எழுதுறீங்க? அப்ப நீங்க ஃப்ராட் பண்றீங்களா?
அதை பாருங்க, இங்க பாருங்க, இந்த மிஷின்ல பாருங்க, என்னோட இது இருக்கு.
வர பொருள் எல்லாம் கள்ள கட்டணம் வித்துறீங்களா?
டக்குன்னு என்னோட பார்த்து என்ன எழுதுறாங்க. வாங்கிட்டேன் சக்கரை, அதை பத்தி துவரம் பருப்பு, இதை பாரு, சக்கரை துவரம் பருப்பு.
அப்படியே பண்ணுங்க ஏம்மா மேடம், ஏன் அப்படி பண்றீங்க?
நான் வாங்கின மாதிரி என்ட்ரி பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் மட்டும் வரும்.
இது தப்பு இல்ல, இது தப்பு.
அந்த தப்பு ஏன் பண்ணீங்க?
இப்ப ஏன் என்ட்ரி பண்ணீங்க?
இப்ப ஏன் என்ட்ரி போட்டீங்க?
நான் என்ட்ரி போடல.
கேளுங்க.
ஏன் போட்டீங்க?
இல்ல தப்பு,
இப்ப எதுக்கு போட்டீங்க
தப்பு
இது தப்பு.
இதை?
இது தப்பு. நீ
இவ்வளவு நேரம் நானும் பார்த்துன்னு இருக்கேன்,
ஆமா,
எடுங்க தலைவர்.
பேசாம கம்முன்னு இருக்கேன்.
எல்லாரும் சாட்சி. எதுக்கு என்ட்ரி போட்டீங்க?
ஏன் இப்படி பண்ணீங்க அந்த வேலை?
இப்ப தெரியுதா? அப்போ இங்க எல்லாமே கடத்தப்படுது.
அப்ப வந்த சரக்குல என்னாச்சு?
வந்த பொருள் என்னாச்சு?
வந்த பொருள் என்னாச்சு?
வந்த சரக்குல என்னாச்சு? ஏன் ராங்
சத்தியமா நான்
எதுக்கு
என்ட்ரி போட்டீங்க?
நீங்க
என்ட்ரி போறீங்க? ராங் என்ட்ரி
அவர்
எப்ப பண்ணது எதுக்கு பண்ணீங்க?
போறீங்க எதுக்கு?
பர்மிஷன் இல்லாம எப்படி என்ட்ரி போட்டீங்க?
ஏன் இதை எடுத்து போறீங்க?
என்ட்ரி எதுக்கு போட்டீங்க?
அவர் நாலேஜ் இல்லாம எப்படி என்ட்ரி போட்டீங்க நீங்க?
என்ட்ரி போட்டீங்க முதல்ல நாலேஜ்
இந்த போன மாசம்
தப்பு இல்ல இது.
இருக்குல்ல.
இவ்வளவு நேரம் ஏதாவது பேசுனா
இதை அடிங்க.
இப்ப யாரும் பேசல, இவரும் பேசல. இப்ப பேச வச்சீங்களேப்பா.
என்ன தப்பு இல்ல நீங்க பண்ணது.
என்ட்ரி போட்டு அதுல வேற என்ட்ரி
நியாயமா
அப்ப
போட்டாங்கன்னா,
பேசுறீங்க, நியாயமா பேசுறீங்க.
திருட்டுத்தனமா விக்கிறீங்களா பொருளெல்லாம்?
இப்ப அதுல வேற என்ட்ரி போட்டாங்க,
அப்ப ஏன் என்ட்ரி போட்டீங்க?
800 குடும்பத்துக்காக வந்து நீங்களே
ஏன் இப்ப எதுக்கு என்ட்ரி போட்டீங்க நீங்க?
இதுல வேற என்ட்ரி போட்டாங்க. இப்ப நான் எப்படி எழுத முடியும்னு தெரியல எனக்கு.
எதுக்கு இப்ப அதை டச் பண்ணி
விடுங்கப்பா, எங்களை வீட்டுக்கு அனுப்பு.
சக்கரை இந்த மாதிரி
என்னது எங்களை வீட்டுக்கு
மேடம், நீங்க வீட்டுக்கு போங்க.
வீட்டுக்கு போங்க, நீங்க வீட்டுக்கு போங்க பேசாம.
நீங்க தேவையில்ல.
இல்ல அந்த தப்பு பண்ணுவீங்க?
மக்களுக்காக என்ன என்ன நீங்க ஃப்ராட் பண்ணி தப்பு பண்றீங்க.
அவர்கிட்ட கார்டு வாங்கிட்டு
நீங்க
இப்ப எதுக்கு என்ட்ரி பண்ணுவீங்க? எதுக்கு கால் கொடுக்குறேன்?
இவ்வளவு நேரம் உங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன்
இவ்வளவு நேரம் நான் என்ன பேசுறீங்க? எதுக்கு இப்ப என்ட்ரி போட்டீங்க?
நான் அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் நிக்கிறேன்.
நீங்க நின்னீங்க பேசல,
நான் ஏதாவது வாங்கி திறந்து பேசுறேன்.
இப்ப எதுக்கு என்ட்ரி
5 மாசமா பாமாயில் பருப்பு நான் என்ட்ரியே பண்ணலப்பா.
ஃப்ராட் பண்ணாங்களா?
போன இப்ப இது எதுக்கு கோதுமை எதுக்கு என்ட்ரி பண்ணீங்க?
இப்ப பெண்ணிலே என்ட்ரி போட்டீங்க.
கோதுமை என்னப்பா இங்க
நான் தர முடியாது மேடம். இந்த சர்க்கரையும் கோதுமையும் இந்த உங்க டிஸ்பிளேல இருந்து இப்ப எதுக்கு இது போன மாசம் நான் எதுவுமே வாங்கல, எதுக்கு என்ட்ரி பண்ணீங்க?
அத வேணும்னா கூட வாங்கிக்கோங்க பாருங்க.
எப்படி என்ட்ரி போட்டீங்க?
இப்ப ஏன் என்ட்ரி பண்ணீங்கன்னு கேக்குறேன். நான் வாங்கல.
உங்க கால்ல வேணா விழுறேன்ப்பா.
இதான் கடைசியில கால்ல விழுறாங்க லேடிஸ்.
இல்ல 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 இல்ல,
இது இல்ல, இது ஏதாவது ஒண்ணா totally mistake பண்றீங்க நீங்க.
totally mistake, totally mistake பண்ணிட்டீங்க.
ஏதோ தப்பு நடக்குது இந்த ரேஷன் ஆபீஸ்ல.
இல்ல இல்ல
வெளிய போடா, வெளிய போடா, வெளிய போடா.
இல்ல,
வெளிய ஏதோ தப்பு நடக்குது. இல்ல, இந்த இதுல ஏதோ தப்பு நடக்குது.
இப்ப எதுக்கு அந்த என்ட்ரி போட்டீங்க? இல்ல
இல்ல, இல்ல, ஏதோ தப்பு நடக்குது. நீங்க எதுவுமே உள்ளதா இல்ல.
அப்ப அந்த ஸ்டாக் எல்லாம் என்ன ஆகுதுங்க?
அப்புறம் ஏன் எனக்கு தரல? உளுத்தம் பருப்பு தரல. சரி, இல்ல எனக்காக மட்டு வரல, ஒட்டு மொத்தமா யாருக்குமே.
இங்க எல்லாருமே பாமாயில் வாங்குனீங்களா?
யாருக்குமே வரலீங்க மேடம்.
எல்லாரும் பாமாயில் வாங்கல, யாருக்குமே வாங்கல.
யாருமே வாங்கலையா?
800 குடும்பத்துக்கும் பாமாயில் வாங்கல. பாமாயில் எங்க போச்சு? உளுத்தம் பருப்பு எங்க போச்சு? அரிசியில ரெண்டு உளுத்தம் தான் பாமாயில் வந்துச்சு, இவங்க ஒத்துக்கிறாங்க. பாமாயில் நம்ம 4 மாசமா எனக்கு வரல. இப்ப எதுக்கு அவன் வாங்கி என்கிட்ட திருத்தனமா எழுதணும்? இந்த மாசம் விடுங்க, 10ஆம் தேதிக்குள்ள வாங்க வாங்கன்றீங்க. 10ஆம் தேதிக்குள்ள வந்தா சரக்கே இருக்க மாட்டேங்குது. 20ஆம் தேதி வந்தா நீங்க 10ஆம் தேதிக்குள்ளதான் வரணும்ன்றாங்க. அப்படியா நடக்குது? 12:30 மணி வரைக்கும் இஷ்யூ பண்றாங்க. அதுக்கப்புறம் 7 மணி வரைக்கும் போர்டு போட்டிருக்கேன். இருங்க சார், நீங்க சொல்லுங்க. 3:30 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் போட்டிருக்குல்ல மேடம், அது தனியா பண்ணுங்க மேடம். பப்ளிக் மேடம் சாவடிக்க. இந்த வெயில்ல நியூஸ்ல போடுறான், வெளியில வராதீங்க, வயசானவன் சாவ. ஆனா தரல. இனிமேல வேணாம் மேடம்.
இனிமேல் என்ன மேடம் வந்த பிறகு ஒரு
இப்ப ஏன் தரல?
இத்தனை நாள் வரைக்கும் நடக்கல நீங்க
நடிகை ஏத்தாலும் நீங்க பண்ணுவீங்களா?
இனிமேல ஓகே. இப்ப பாமாயில் ஏன் வரல?
இல்ல, அவ்வளவு டைம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அப்போ எவ்வளவு 7 மாசமா ஹோட்டலுக்கு போகுதுன்றாங்க, அங்க போய் எல்லா ரிப்போர்ட் இருக்கு.
அவ்வளவு மாசம் எடுத்து எங்க போட்டீங்க? அவ்வளவு 7 மாசமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் பொருள் வாங்கல, எனக்கு ஒரு மெசேஜ் வந்து வாங்கின மாதிரி தவறுதலா வந்திருக்குமா? நான் எங்க காட்டணுமோ காட்டுறேன், கோர்ட் வரையும் போவேன். நான் அந்த மெசேஜ் வச்சுட்டு நான் காட்டுறேன் மேடம். உங்களால எந்த ஒரு டிசிஷன் எடுக்க முடியாதுல்ல. உங்க மேல ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்க. லெட்டர்லாம் நான் 1000 லெட்டர் கொடுத்தேன் எனக்கு. நீங்க அங்க இருந்து ஜோன்ல இருந்து வருவீங்க.
உங்க மேல கம்ப்ளைண்ட் நம்ம லெட்டர் கொடுப்போமா?
ஆமா ஆமா.
உங்க 1000 பேர் போடுங்க. என்ன பேசுறீங்க? ஏன் அவங்க மேல நமக்கு
சரி, இதுக்கு என்ன ஆக்ஷன்? இதுக்கு என்ன ஆக்ஷன்? இல்லைங்க, இவ்வளவு பப்ளிக் இருக்காங்க, பேருங்க. உங்களை நம்பி கார்டு உங்களை நம்பி கார்டு கொடுத்துருக்கேன். நீங்க இந்த என்ட்ரி போட்டுறாதீங்க.
தப்பு ஒரே மேடம். உங்கள்கிட்ட கார்டு வாங்கி இப்ப இந்த என்ட்ரி இப்ப போட்டு அதுவும் கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு.
அது ஒரு ரெக்கார்டு இருக்கு. ஆனா அது மட்டும் இல்ல, நான் பாட்டு இங்க இருந்து ஏதோ நடக்குதுண்ணே.
பப்ளிக்கா பார்த்திருக்கோம். ஆமா,
இவங்க பூசி மழுவதான் இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னா பாவா எங்க, உளுத்தம் பருப்பு எங்க?
இல்ல எங்க போச்சு பாமா இல்லையா? 5 மாசம் எங்க போச்சு?
அரிசி எல்லாருக்கும் 5 கிலோ 20 கிலோ புரிய அரிசி 20 கிலோ தலைவர. என் வீட்டுக்கு 10 10 கிலோ தான். இங்க ஒரு அம்மா வந்துருக்காங்க, அவங்க 5 5 கிலோ தான் தராங்களாம். அப்ப வீதியெல்லாம் எங்க போகுது?
எங்க போகுது? கரெக்ட் தான் கேக்குது.
அரிசியும் வரலையா?
இட்லி கடைக்கு போவோம், ஹோட்டலுக்கு போவோம்.
பொருளே வரல. 5 மாசமா பாமாயில் உளுத்தம் பருப்பு சக்கரெல்லாம் தரதில்லை, அரிசி தரதில்லை.
இல்ல, உளுத்தம் பருப்பு வரல, அது எல்லாருக்கும்
எதுனா ஒண்ணு ஒண்ணு சார், நீங்க இருங்க சார்.
இருங்க சார், இருங்க சார்.
ஒண்ணு, எல்லாரும் பொருள் வாங்காம மெசேஜ் மட்டும் போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் பொருள் வந்தது
பொருள் வந்திருக்குன்னு மெசேஜ் வருது.
இல்ல வாங்காம மெசேஜ் வந்துருக்கு, நீங்க வாங்கிருக்கீங்க சொல்லிட்டு.
மெசேஜ் போயிட்டு இருக்கு, மெசேஜ் வந்திருக்கு.
வாங்கிட்டீங்கன்னு மெசேஜ் வருதா?
ஆமா, என்ட்ரி இல்ல, இதுல என்ட்ரி இல்ல.
ஆமா, ஆனா வாங்கல அவங்க.
ஐயர் ஆபீசர் வந்து அதுல பார்த்தாங்க. ஆமா சார், 26 4ஆம் தேதி நீங்க வாங்கிருக்கீங்க, ஆனா அதுல என்ட்ரி இல்ல, அவங்க பண்ணது தப்பு, நான் சஸ்பெண்ட் பண்றேன்றாங்க. இந்த ஒருத்தர் தான் இந்த 1600 குடும்பத்துக்கு தேவையான பாமாயில் சர்க்கரையை திருடிருப்பாங்களா? இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க? இப்போ என் கார்டை வாங்கி அவசர அவசரமா என்ட்ரி போடுறாங்க, நான் புடுங்கினேன். அது லைவ் ரெக்கார்டு, ரெண்டுமே ரெக்கார்டு இருக்கு, புடுங்கினேன். அப்புறம் என் காலில் விழுறேன்றாங்க, அதெல்லாம் பிரச்சனை. எல்லா ஆபீஸ்ல வராங்க, எங்ககிட்ட யாரும் பேசல. எல்லா குடும்பத்தையும் கேளுங்க, அரிசி வந்து 10 10 கிலோ தான் இருக்கு. சில பேர் இதுல 5 5 கிலோ தான் இருக்கு. அது ஃப்ரீ அரிசி, 20 கிலோ தரணும்.
இல்ல சார், அது கார்டு மெம்பர்ஸ் எத்தனை பேரோ அதை பொறுத்து தான்.
சரி மேடம், எனக்கு சரி மேடம், சரி எனக்கு 20 பேர் 7 பேர் இருக்கும்.
4 பேர்னா 20 கிலோ சார்.
எல்லா மாசம் 10 10 கிலோ, எல்லா மாசம் 10 10 கிலோ.
அப்போ உங்களுக்கு 20 கிலோ.
அப்ப ஏன் தரல?
ஆமா, இது 10 அது 10.
இது 10 அது 10, ஒரு 10 தான் வந்திருக்கு, 5 5 கிலோ. மீதி 10 எங்க போகுது? அப்போ இங்க லோக்கல் மார்க்கெட்ல தான் சேல் ஆகுது, கன்ஃபார்ம். அது அவங்களே அதை ஒத்துக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்றேன்றாங்க. எனக்கு இங்க இருக்கவங்க மட்டும் சஸ்பெண்ட் பண்ணி பிரோஜனம் இல்ல மேடம். இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா? இது பெரிய திருட்டு.
அது வந்து நீங்க இங்க பண்ணக்கூடாது சார்.
எனக்கு நீங்க வந்து நீங்க கண்டுபிடிங்க மேடம், இன்வெஸ்டிகேஷன் எடுங்க மேடம், கண்டிப்பா கொடுக்குறேன்.
நாங்க கண்டுபிடிக்கிறோம் சார். கம்ப்ளைண்டா வந்து கொடுங்க, வாங்க. கம்ப்ளைண்டா கொடுங்க வாங்க. இங்க இருந்து உங்களுக்கு எது எவிடன்ஸா கிடைச்சிது இல்ல சார், நீங்க ஒரு கம்ப்ளைண்டா கொடுங்க.
இப்ப எங்களுக்கு
இது எந்த டிபார்ட்மெண்ட் வருது அங்க போய் நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
மேடம் ஒட்டுமொத்த பப்ளிக்கும் நிக்கிறோம்.
இப்ப இவங்க
நீங்க தனியா இதே மாதிரி தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசமா அலக்கடிக்கிறாங்க. மூர் சீட்டுக்கு போங்க, அங்க போங்க, சரக்கு வரலன்னு. அது ஏன் வரல என்ன வரலன்னு கேளுங்களேன்.
சரக்கு வராமலாம் இல்ல சார், உளுத்தம்பருப்பு மட்டும் வரல. யாரு எங்க யாரு இன்சார்ஜ்?
பாமா இல்ல, பாமா இல்ல,
இருங்க, அவங்க ஆபீசரே இருக்காங்க.
கேளு, அவங்க வெளியே வர மாட்டாங்களே. பாமா இல்லையா வரல.
சார், அவங்க கேட்டாங்க.
சரி ஓகே.
அதான் கேக்குறோம், சவுண்ட் போடுறோம்.
நீங்க இன்னைக்கு ஒரு நாள் வந்து சொல்லுவீங்க, வெயில்ல நிக்கிறது நாங்க தானே, காலைல 10:30 மணில நிக்கிறது நான் தானே.
பாமாயில் உண்மையே குடோன்ல இல்ல, பார்த்துட்டு தான் வந்தோம்.
எனக்கு பொருளே வராம ஏன் என்ட்ரி ஆகுது? எனக்கு பொருளே வராம ஏன் என்ட்ரி ஆகுது?
என்ட்ரி எப்படி ஆகாதே சார்? இல்ல, எதுக்கு போன் இது பண்றீங்களா?
26 நாள்ல வருது. பிரஸ் எடுப்பாங்க மேடம், நாங்க தான் வர சொல்லிருக்கோம்.
Media reporter, media reporter madam.
reporter அவரு இப்ப எதுக்கு அவங்க திருத்தனமா என்ட்ரி பண்ணோம்? அதுவும் என் video ரெக்கார்ட் இருக்கு.
ஹலோ
எல்லாமே குறைகள் புரியுதா?
Madam போன் இப்போ போனை பேசிட்டு
நான் ஒண்ணும் சொல்ல என்ன உங்க கார்டு இருங்க, என்ன சொல்றாங்கன்னு பதில் கேட்பேன்.
17ல இருக்கு. போய்
இல்ல மேடம், கேளு கேளு.
சார், ஏதோ பாமாயில் போடல.
இப்ப நீங்க காமிச்சீங்களா இதுல என்ட்ரி, இதுல என்ட்ரி இருக்கு பாத்தீங்களா? இவர்கிட்ட கார்டு வாங்கி கொண்டு போய் இப்போ போட்டேன்.
பார்த்துட்டு வந்தேங்க சார் நானு.
இப்பதான் எல்லாமே
மீன் குடோன்ல இல்லைங்க சார்.
அதான் மேடம்,
சீக்கிரமா அந்த இதெல்லாம் எந்தெந்த லிஸ்ட் யார் யாரு மெசேஜ் வந்து எல்லாம் லிஸ்ட் கொடுங்க. நாங்க ஹெட் ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு விடுறோம்.
எனக்கு அந்த அம்மா மாத்த வேணாம், அந்த அம்மா இங்கதான் இருக்கணும்.
என்னப்பா இது? வேற யாருன்னா போட்டா
சொல்றேன் கேளுங்க மேடம். இல்ல இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க. வேற அம்மா வந்தா பண்ண மாட்டாங்களா? அந்த அம்மா இங்கே இருக்கணும்.
சரி சரி, இனிமேல் தப்பு
இனிமேல தப்பு நடக்காத கொடுங்க. இனிமேல நீங்க பண்ணாம பாத்துக்கோங்க, நான் கலந்து போறேன்.
சரி.
நீங்க எங்க தரப்புல வந்து இனிமே வந்து எந்த தவறு நடக்காதுன்னு சொல்லி ஸ்டேஷன்ல
இனிமேல் பண்ணாத. டெய்லி இங்க டெய்லி இங்க வந்து உட்கார்ந்து என் வாயா கொடுக்குறாங்க. நீங்க காடை அது மாதிரி பண்றோம்.
நான் மட்டும்
அவங்க மேல தனிப்பட்ட முறையில பதவி கிடையாது.
தனிப்பட்ட முறையில எனக்கு கம்ப்ளைண்ட் வேணாம். நீங்க அவங்கள மட்டும் பனிஷ் பண்ணி என்ன பண்ண போறோம்?
வேற யாருமே அவருக்கு அவங்களுக்கு பின்னாடி யாருமே கிடையாது.
அப்படி மேடம், அப்படி சொன்னீங்கன்னா நான் உட்கார்ந்துருவேன். அவங்க பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இது. அது எப்படி பார்க்கணும் பாத்துக்கலாம்.
நீங்க இனிமேல் நடக்காத மாதிரி
இனிமேல் நடக்காத மாதிரி நாங்க பார்த்துக்கிறோம்.
அவங்க எழுதி கொடுத்த சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நீங்க எழுதி கொடுத்துருங்க.
ஏப்பா எழுதி கொடுமா,
இந்த எனக்கு என்ட்ரி போட்டது இது போட்டது அவ்வளவுதான்.
இனிமேல் ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது சார்.
எழுதி கொடு.
இங்க வந்துட்டுனா அப்புறம் வேற மாதிரி தான் போவோம்.
சரி,
கரெக்டுங்களா? போதும்
அவங்க
பாத்துறோம், அடிக்கடி பாத்துறோம்.
சார். நீங்க பாத்துருங்க சார்.
ஒருத்தர் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ஒருத்தரை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணி இது பண்ண தேவையில்லை மேடம்.
என்ன